Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சண்முகம் வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம சண்முகம் வந்து சிவபாலன் பேசுகிறது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து சரி சிவபாலா, நான் என்ன பண்ணணுங்கிற அப்படின்னு சொல்லும்போது, அதான் உங்களோட நீளமான ஒரு பொருளை எடுத்துகிட்டு வாங்க மச்சான், அப்போ தான் வந்து எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும்னு சிவபாலன் வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல என்னடா அந்த பொருள் தான் எடுத்துகிட்டு வரணுமா? ஆமாம், அதை எடுத்துகிட்டு வந்தால் தான் நீங்கள் மாசாக இருப்பீங்க. அப்புறம் நான் என்ன எடுத்துகிட்டு வரணும் சிவபாலாங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம வைகுண்டம். நீங்களும் ஒரு நீளமான பொருளை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து நம்ம வைகுண்டம் மாட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க. அவரே எடுத்துகிட்டு வராங்க, நீங்கள் எடுத்துகிட்டு வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல சிவபாலன். சும்மா இருடா, நான்லாம் அந்த பொருள்லாம் என் கையாலலாம் தூக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏன் என்னாச்சு, நீங்கள் அதை விட பெருசாக எதிர்பார்க்குறீங்களோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிவபாலன் வந்து பேசுகிறாங்க. ஏண்டா அந்த பொருளெலாம் நான் கையிலே எடுக்க மாட்டேன்னு எங்கள் அம்மாவுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு அதிகாரி வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அந்த மாதிரி விஷயம்லாம் எடுக்கிறேன்னா இல்லையான்னு பார்க்குறதுக்குன்னு. யாரை நான் சொல்கிற அப்படின்னு எசக்கியும் நம்ம செல்லக்கனியும் வந்து கேட்கும்போது, வேறு யார் உங்களுக்கே தெரியுமே. ஓ, அந்த அதிகாரி வந்து இங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்களே நம்ம பரணியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் நம்ம பரணி தான் அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கா. இனிமேட்டு நான் என்னத்தை செய்ய முடியும்? இந்த வாட்டி நான் வேறு ஒரு வழியில் வந்து சவுந்தரபாண்டிக்கு ஆப்பு வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். எங்கள் அத்தையை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக வேண்டியது என்னோட கடமை. எப்படி இருந்தாலும் அத்தை வந்து வரமாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. அவங்கள வீட்டுக்குள்ளே வந்து கூப்பிடணும். சவுந்தரபாண்டியை வந்து கூப்பிட போகிறான். நான் வந்து அமைதியான வழியில் வந்து சூப்பராக வந்து பேசி சவுந்தரபாண்டிக்கு ஆப்பு வைக்க போகிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம சண்முகம். அமைதியான வழி தானே, எதுவும் அடாவடியெல்லாம் கிடையாது. நீ வேற பரணி, நான் சொல்லிட்டா சொன்னது மட்டும்தானே செய்வேன். நான் தான் எங்கள் அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேனே, அப்படி இருக்க சுச்சுவேஷனை எப்படி வந்து மாற்ற முடியுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுவும் சரிதாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஒரு பக்கம் அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. என்னத்த நீ இங்கே தான் நிற்கணுமா? அதுவும் நிற்கிறதெல்லாம் நியாயமாக இருக்கா? இந்த வீட்டில் போய் என்ன சொன்ன? சமைக்க போகிறேன், என் புருஷன் கூட வந்து சேர்ந்து சாப்பிட போகிறேன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லிட்டு போனேன். கடைசியில் வந்து உன்னை இந்த வீட்டு வேலைக்காரியாக கூட உன் புருஷன் வந்து மதிக்கவே இல்லை. காலையிலேருந்து இங்கே தான் இருக்கியாமே, உனக்கு என்ன வரட்டு கௌரவம், நம்ம வீட்டில் வந்து இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து கேட்குறாங்க. திடீர்னு இந்த அத்தை மேலே உனக்கு அப்புறம் எவ்வளோ பாசம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியம் வந்து கேட்டோன்னே, என் அத்தை மேலே நான் பாசம் காட்டாமல் வேறு யார் பாசம் காட்டுவா? இது எல்லாம் சிவபாலன் பண்ணுற வேலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நான் சொன்னால் தான் நீ வரவே மாட்டேங்கிற, அதனால தான் வந்து சண்முகத்தையும் அக்காவையும் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவபாலன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏம்மா நீ இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது சண்முகம் வந்து மாதம் வந்து கதவை வந்து தட்டுறாங்க. உடனே வந்து யாரா இது நட்ட நடு நைட்டில் வந்து தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கதவை வந்து திறக்கிறாங்க. பாண்டியம்மாவும் சவுந்தர பாண்டி சனியன் மூணு பேரும் வந்துருக்காங்க. மும்மூர்த்திகளும் ஒரே இடத்துல தான் இருப்பாங்க போல இருக்கு. வாங்க வாங்க, ஏண்டா வெறும் பயலே, உனக்கு எதுக்குடா வந்து என் வீட்டில் வேலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது எங்கள் அத்தை வீடு, அத்தை வீடுக்காக தான் வந்தேன். உங்கள் அத்தையை வந்து ரோட்டில் தானடா நிற்கிறா, அப்புறம் என்னடா இது உங்கள் அத்தை வீடுங்கிற மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க. நீ எதுக்காக எங்கள் அத்தையை வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்க சொன்னேன். திருத்தம் வெறும் பயலே, நான் என்ன தெரியுமா சொன்னேன், எனக்கு தப்பாக பேசினா பிடிக்கவே பிடிக்காது. ஒருவேளை சவுந்தரபாண்டி வந்து வீட்டுக்குள்ளே முன்னாடியே கூப்பிட்டாரோ, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுட்டு பஞ்சாயத்து பேர் நான் வந்திருக்கோமோன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சண்முகமும் பரணிலேருந்து எல்லாரும். நான் அப்பயே வந்து வீட்டு வாசலில் கூட நிற்க வைக்க வேணாம் போடிங்கிற மாதிரி துரத்தி விட்டேன். ஆனால் அவள் தான் வந்து வம்படியாக வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்கிற மாதிரி நக்கல் அடிக்கிறாங்க. ஏன் இது மாதிரி பண்ணுறீங்க, உங்களுக்கு பிரச்சனை பண்ணுறதை தவிர வேறு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகமும் பரணியும் வந்து கேட்டோன்னே, ஏன் வீட்டில் ஒரு குப்பை இருக்குடா, அந்த குப்பையெல்லாம் வந்து தூக்கி போட வேணாமா, அதனால தான் பாக்கி எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. நீ தான் வந்து எல்லா குப்பையும் உன் வீட்டில் தானே பத்திரமா வந்து வச்சுப்ப, பாக்கியத்தையும் வந்து உன் வீட்டிலேயே வந்து வச்சுக்க, நான் கவலையே பட மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியம் தயவு செஞ்சு இங்கேருந்து போமா, இங்கே நல்லா வந்து நாகரிகம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வீட்டில் வந்து இருப்பாங்க, உங்களை மாதிரி இருக்கிறவங்கலாம் இருக்க மாட்டாங்க. அதுக்குன்னு உங்கள் வீடு வந்து இருக்குல்ல, அங்கே போய் இருந்துக்கங்க, என் வீட்டு வாசலில் வந்து யாரும் நிற்க வேணாம், பார்த்துக்க. இன்னொரு வாட்டி கத்துனேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாது, நான் கதவெல்லாம் திறக்க மாட்டேன் பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு மூணு பேரும் வந்து உள்ளே வந்து போகிறாங்க. அத்தை அதான் சொல்லிட்டாங்கல்ல, வா நம்ம வீட்டுக்கு போகலாங்கிற மாதிரி சண்முகம் வந்து கூப்பிட்றாங்க. என்னாலலாம் வர முடியாது, ஆக வேண்டிய வேலையை வந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகத்தை ஏன் அத்தை திட்டுற, உனக்காக தானே நாங்கள் எல்லோரும் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இது என் வீடு இல்லை, கடைசி வரைக்கும் நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன். பரணி நான் எவ்வளோ பொறுமையாக பேச முடியுமோ அவ்வளோ பொறுமையாக பேசிட்டேன், இப்போ ஓன்ட்டான் நீ பேச பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா எந்த காலத்துலம்மா இருக்க, எனக்கு எதுவாக இருந்தாலும் புருஷன் மட்டும்தான், அவரோட சேர்ந்து மட்டும்தான் நான் இருப்பேன், அவர் இருக்கிற வீட்டில் மட்டும்தான் எனக்கு எல்லாமே வந்து நிம்மதி சந்தோஷம் எல்லாமே இருக்கும், அவரை விட்டுட்டு என்னால் எங்கேயும் வர முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாக்கியம் வந்து அடம் பண்ணுறாங்க. இதுக்கு எப்படி வரணும்னு நல்லாவே தெரியும், திருப்பியும் கதவை தட்ட போறியா அப்படின்னு சொல்லி நம்ம வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. சண்முகத்துக்கிட்ட கதவை தட்டினா நல்லாவா இருக்கும், நல்லா இருக்காதே, திருப்பி ஏதாவது ஒன்று நொரநாட்டியை பேசிட்டு அப்படியே வந்து நிம்மதியாக தூங்க போவாப்புல. இப்போ பார் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அவன் அலறி அடிச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து வெளியே வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து போடுறாங்க. அப்படியே வந்து சண்முகம் வந்து அப்படியே ஃபோன் அடித்து நாலஞ்சு பேர்ட்ட என்னென்னமோ பேசுகிறாங்க. போஸ்டர் தான் வந்து அடிக்க சொல்கிறாங்க போல இருக்கு. அதை பாத்திர கடைக்காரங்க வீட்டு வாசலில் வந்து பெருசு பெருசாக வந்து ஓட்டுறாங்க. இதை பார்த்தோன்னா படித்து முடிச்சோன்னே, என்ன சம்மந்தி இப்படி ஆகிப்போச்சே, என்ன ஆகிப்போச்சே, போஸ்டர் போஸ்டராக திருப்பி வந்து ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம், இதெல்லாம் அவங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. சம்மந்தி உங்களை அசிங்கப்படுத்திட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்க, திருப்பியும் போஸ்டர் போஸ்டராக வந்து ஒட்டுறாங்க, நீங்கள் தானே உங்கள் ஒய்ஃபை வந்து வெளியில் வந்து நிற்க வச்சுருக்கீங்க, மரியாதையாக சொல்கிறேன், எந்த பிரச்சனையும் பண்ணாமல் வந்து உங்கள் ஒய்ஃபை வந்து கூட்டிகிட்டு உள்ளே வந்து போயிடுங்க, இல்லாட்டி வந்து பிரச்சனைலாம் உங்களுக்கு தான்.
ஆவுனா சம்மந்தி சம்மந்திங்கிற உனக்கு என்னடா உன் வீட்டிலேருந்து நான் பொண்ணாக எடுத்தேன் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. சம்மந்தி நீங்கள் பேசுகிறதெல்லாம் எதுவுமே வந்து சரியில்லை பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து டேய் நான் அப்படி தாண்டா பேசுவேன் என்னடா செய்வ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பார்த்துக்க பேசுகிறது மட்டும்தான் தப்பாக இருக்கும், நான் மட்டும் அங்கே பார்த்தேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் நீயே தப்பாயிடுவேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டு வாசலுக்கு போயிட்டு திருப்பியும் டவுசர் பாண்டிங்கிற மாதிரி ஒட்டிட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி சனின்னு வந்து கேட்டோன்னே அப்படியே வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா வந்து எல்லாரும் ஒரு முப்பது நாற்பது பேர்கிட்ட வந்து ஊரே வந்து ஒட்டுமொத்த ஊரும் வந்து சவுந்தரபாண்டி வீசு வீட்டு வாசலில் தான் நிற்கிது. என்னையா இவனுக்கு தான் வந்து தூக்கம் வராமல் என் வீட்டு வாசலில் நின்று பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தானா, நீங்களும் இப்போ உட்காந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்களே. சவுந்தரபாண்டி நீ செய்கிறதெல்லாம் தப்புப்பா, காலையிலேருந்து வந்து பாக்கியம் வெளியிலேயே நிற்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது ஏய் அந்த யானை வந்துச்சா இல்லையா, யானை மேலே தான் வந்து எங்கள் அத்தையை வந்து உட்கார வச்சுட்டு அங்கேருந்து நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து மாசாக இருக்க போகுது. நீ வந்து டமால் டுமிலுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டியா, வண்டி நிறையா ரெடி பண்ணியிருக்க, இங்கேருந்து கூட்டிகிட்டு போக போகிறோம். அடுத்தது அந்த போஸ்ட்ரு ரெண்டாயிரம் போஸ்டர் ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு சொன்னோன்னே என்னது ரெண்டாயிரம் போஸ்டரா, ஆல்ரெடி வந்து டவுசர் பாண்டி டவுசர் பாண்டிங்கிற மாதிரி எல்லாரும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டாயிரம் போஸ்டர் மட்டும் ஒட்டினா அப்புறம் அவ்வளோதான், என்ன பண்ணுறதுன்னு தெரில. சனின்னு வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஐயா தயவு செஞ்சு நான் சொல்கிறத வந்து கேட்டுக்கோங்க, அம்மாவை மன்னிச்சு வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போய்க்கங்க, இல்லாட்டி திருப்பி வந்து உங்கள் எல்லாரையும் வந்து டவுசர் பாண்டிங்கிற மாதிரி தான் கூப்பிடுவாங்க ஆயுசுக்கும், பார்த்துக்கங்க. இதுவே வழக்கமாக வந்து சண்முகம் வந்து செஞ்சிட போகிறாருங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். இப்போ நான் என்ன பண்ணணும்? இல்லை மாமா நீ வந்து எனக்கு ஏகப்பட்ட செலவெல்லாம் வந்து வச்சுருக்க, நான் வந்து எங்கள் அத்தையை வந்து கூட்டிகிட்டு போகிறேன், உனக்கு எதுக்கு சிரமம் அப்படின்னு சொல்லும்போது என்ன அதுக்கு எல்லாத்துக்கும் நான் தான் பணம் தரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சரி இப்போ நான் என்ன பண்ணணும், நீ எனக்கு ஒன்றும் காசு பணம்லாம் கொடுக்க வேணாம், எல்லா செலவையும் நானே ஏற்றுக்கிறேன், எங்கள் அத்தைக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நீ வந்து மரியாதையாக வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகணும், இல்லைனா என்ன அந்த ரெண்டாயிரம் போஸ்டர் வந்து எல்லா பக்கமும் ஒட்டி வச்சிருவேன் அப்படின்னு சொன்னோன்னே வேறு வழியே இல்லை, பாக்கியம் என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து நம்ம சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க.